வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா கூட்ஸ் வாத்து விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன ரேட் வரும்னு அண்ணன் கிட்ட கேட்கலாம்.
5 ரூபா வருது.
சூப்பரா இருக்கு.
ஒரு ஜோடி 5 ரூபா வருது.
ஜோடி என்ன ரேட் வரும், எங்கிருந்து வந்திருக்காங்க, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
சீக்கிரம் சத்தியமங்கலத்துல வந்து.
சத்தியமங்கலத்துல இருந்து வந்திருக்கீங்க. இந்த கூட்ஸ் வாத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமாங்க.
அதெல்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு?
ஜோடி 5 ரூபான்னு போகுதுங்க.
என்னங்க, ஜோடி 5000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதா?
ஜோடி 5 ரூபான்னு போகுது.
கம்மி பண்ணி தருவீங்களா?
ஆகாது.
இல்ல எல்லா பக்கமே ஜோடி 5000 ரூபாய் தானா?
ஏன்னா நிறைய பேருக்கு 4 ரூபாய்க்கு நாங்கிட்ட ஒரு 7 10 ரூபாய் வச்சுருக்கோம்.
எவ்வளவு வாத்து வச்சிருக்கிறீங்க நீங்க? என்னங்க, 10 ரூபாய் வச்சிருக்கிறீங்க. ஏதோ கான்டாக்ட் பண்ற போன் நம்பர் கொடுத்தீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களே. அப்படி உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
94 81 81 71 10 69.
94 51 81 71 10 69. இன்னொரு டைம் சொல்லுங்க.
94 81 71 10 69.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். உங்க பேரு?
தரணீஸ்வரன்.
சத்தியமங்கலத்து பக்கத்துல எந்த ஏரியால இருக்கிறீங்க?
சிக்கரசம்பாளையம்.
சிக்கிரிச்சாம்பாளையம், பண்ணாரி போற வழிங்களா? Okay okay. பாத்தீங்கன்னா இவங்க போன் நம்பர் தந்திருக்காங்க. இந்த மாதிரி கூட்ஸ் வாத்து வேணும், இவங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. மிக அற்புதமா இருக்கு. இது கூட்ஸ் வாத்து தான் தம்பி?
ஆமாங்க.